வணக்கம் எல்லாத்துக்கும். நான் ஈரோட்லேருந்து பேசுகிறேங்க. கட்டுசாவல் வச்சுருக்கோம். சார் அந்த சுமி ப்ராடக்டில் எம் ஒன் காப் சிரப்பு இப்போ ஒரு மூணு நாலு மாதமாக வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் இதுக்கு முன்னாடி இங்கிலீஷ் மெடிசனே தான் எல்லாம் ஃபுல் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். கொஞ்சம் டவுட்டு தான், ஆனால் இருந்தாலும் இப்போ தான் தெரியுது. ஆனால் சார் சொன்னது வந்து ஒரு மாதம் வந்து நீங்கள் இப்போ யூஸ் பண்ணக்கப்புறம் தான் தெரியும் ரிசல்ட் மாறினார். ஆனால் அவர் சொன்னது கரெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் இப்போ ரிசல்ட் மாறி இருக்கு. நான் அதில் எல்லா மெடிசனும் யூஸ் பண்ணி பார்த்துக்கிறேன். ஆனால் இந்த அளவுக்கு ரிசல்ட்டு வரல. ஆனால் இது ரொம்ப ரிசல்ட் ரொம்பவுமே சார் சொன்ன மாதிரி ரொம்ப தெளிவாக வருது. நம்மளுக்கு மெயினாக வர்றது வந்து ஹேச்சிங் கம்ப்ளைண்ட்டு, அந்த அம்மை குறுகிறது, அப்புறம் சாவலே வந்து கட்டுத்தர போட்டதுக்கு வந்து அஜீரண கோளாறு பிரச்சனை, ஏதோ இந்த மாதிரி ஒரு சில கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருந்தது. ஆனால் ரெகுலராக கொடுக்கும்போது சண்டை வச்ச சாவலுக்கு ஒரு சில டைம் வந்து சளி பிடிக்கும், ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தண்ணி அதிகமாக குடிச்சு அந்த கம்ப்ளைண்ட் வர்றதில்ல. மேக்ஸிமம் பார்த்துட்டா நம்மளுக்கு ரொம்ப ரிஸ்க்கு கொடுக்குற கம்ப்ளைண்ட் எதுவுமே இப்போ வர்றதில்ல.